Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்களுக்காக ஒரு மோட்டிவேஷனாக எதனா பேசுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபெயில் ஆனதுனாலும் இருக்கட்டும், இல்லையா இப்போ ஃபிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களாலும் இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமான ஒரு சின்ன மோட்டிவேஷன் நான் சொல்ல மாட்டேன், இது வந்து ஒரு கதை, ஓகேவா? சின்ன கதை தான், நான் நல்லா நினச்சி பார்த்துக்கோங்க. எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்பியர் ஆகிறவங்களா இருந்தாலும் சரி, டிஃபென்ஸ் செக்டர்ஸ்ல அப்பியர் ஆகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எதனா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்பியர் ஆகிறேன் சார் அப்படிப்பட்டவங்களுக்கும் சரி, இது ஒரு சின்ன கதை தான். ஒரு சின்ன என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹோப்பை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரி, அஞ்சே கதை தான், சின்ன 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 கதை, ஓகேவா? அப்படியே பார்த்துடலாம். ஆஹ் வந்து இப்ப ஒரு கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா மழை வேண்டி, அதாவது கிராமத்துல ஒரு கிராமத்துல மழையே வராம இருந்துச்சு. அதுக்கு மழை வேண்டி எல்லாரும் வந்து யாகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்னா சேர்ந்து மக்கள்லாம் வந்து இறைவனெல்லாம் வேண்டி இருக்காங்க. ஆனா அதுல ஒருத்த மட்டும்தான் குடையோட வந்து உட்கார்ந்துருக்கான் அந்த யாகத்துக்கு. அப்போ அந்த யாகத்தினுடைய பலன் வந்து மழை வரணும்ன்றதுதான். சோ மழை வரணுன்றதுக்காக அவன் மட்டும் எதோட வந்து உட்கார்ந்தான், குடையோட வந்து உட்காந்துருக்கான். அப்ப அவனுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா மழை வரும், யாகத்தினுடைய முடிவுல நம்ம குடையை புடிச்சிட்டு தான் வீட்டுக்கே போய் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட வந்து உட்காந்துருக்கான். அதுதான் வந்து உண்மையான நம்பிக்கை, ஃபெய்த், ஓகேங்களா? சோ அதை மறக்கவே கூடாது யாருக்குமே. நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா அதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்கா நம்பிக்கை வைக்கணும். இதே நமக்கு தெரியும், நம்ம ஒரு குழந்தைய வந்து ஆசையா தூக்கி மேல போட்டு விளையாடுவோம்னு வச்சுக்கோங்க. குழந்தை நீ என்னதான் தூக்கி போட்டாலும் மேல தூக்கி போட்டு கையில பிடிப்ப மறுபடியும் அந்த குழந்தைக்கு தெரியும், சிரிச்சுட்டு தான் இருக்குமே. அந்த குழந்தை எக்காரணத்துக்கு கொண்டு பயப்படவும் பயப்படாது, சிரிச்சுட்டு தான் இருக்கும் அப்பாவோட முகத்தை பார்த்து. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் நீங்க தூக்கி போட்டாலும் கண்டிப்பா என்ன புடிச்சிடுவீங்க அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் அந்த குழந்தை வந்து ஒரு அப்பா மேல வைக்குது. அந்த மாதிரிதான் என்னதான் எக்ஸாம் வந்து உன்னை தடுக்கி விழ வச்சாலும் கண்டிப்பா இதை நான் வெற்றி அடைவேன்னு சொல்லிட்டு நீயும் எக்ஸாம்ல ஒரு நம்பிக்கை வச்சாதான் கண்டிப்பா என்ன பண்ணுவ, அதை கிளியர் பண்ணுவ. யோசிச்சு பாருங்க, நாளைக்கு நிதர்சனமே இல்லை, இன்னைக்கு நீ இருக்க, நாளைக்கு நைட்லயே உன் உயிர் கூட பிரியலாம். ஆனா நாளைக்கு எழுவேன்ற ஒரு நம்பிக்கையோட தான் டெய்லியும் அலாரம் வச்சுட்டு படுக்கிறீங்க. இது இன்னொரு கதை, ஓகேவா? அந்த ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு நாளைக்காக நீ போராடுற, ஓகேங்களா? அப்ப அலாரம் வச்சுட்டு நீ படுத்துட்டு இருக்கனா அது ஒரு நம்பிக்கை தானே. மறுநாள் இருக்கு, நமக்குன்னு ஒரு நாள் இருக்கு, அலாரம் வச்சுட்டு படுப்போம் தானே அலாரம் வச்சுட்டு படுக்கிற. எந்த நம்பிக்கையில வைக்கிற? நாளை என்பது எனக்கு விடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். அப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப அப்படி இருக்கும்போது நாளைக்கானதை நீ ஏன் நம்பிட்டு இருக்க, அதாவது வந்து அதை நம்பாம என்னால முடியாது, நான் என்னால முடியாது, அடுத்த எக்ஸாம்ல நான் கிளியர் பண்ண மாட்டேன், அடுத்த எக்ஸாம் எனக்கு வராது, இந்த வருஷம் பிசி நோட்டிபிகேஷன் வராது, இப்படி நிறைய பேரு அடுத்தடுத்து நீங்க டிமோட்டிவேட் தான் ஆயிட்டு இருக்கீங்களே தவிர எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஏன் அதை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டியை தான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்களே உங்களை சுத்தி நீங்களே. ஏதாவது வந்து பாசிட்டிவா யோசிக்க ஆரம்பிங்க காய்ஸ், ஓகேங்களா? புரியுதா சொல்றது என்னன்னுட்டு? அதாவது நம்ம நாளைன்னு ஒண்ணு இருக்கு, நான் பிசிக்கல் போவேன். இப்ப பாருங்க, பிசிக்கலுடைய டேட் மாத்தணும்னே பல பேர் இன்ட்ரெஸ்ட் இழந்துட்டீங்க.
இதுதான் அடுத்தவங்களுக்கு வந்து நீங்க விடுற வழியா இருக்கும். இப்ப என்ன பண்ணிட்டீங்க, ஓகே பிசிக்கல் முடிஞ்சிச்சா ஜாலிப்பா, நான் வந்து டேட் தள்ளி போயிடுச்சுப்பா, நான் ஜாலி, அவ்வளவுதான், இனிமே பிராக்டிஸ் வந்து கொஞ்சம் லேட்டா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறீங்க. நல்லா உங்களுக்கு எல்லாம் சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்த்த கதை தான். ஆமைக்கும் முயலுக்கும் ரேஸ் வைக்கும் போது முயல் நான் தான் அதிகமா ஓடுவேன்னு ஒரு கர்வத்துல கொஞ்ச நேரம் படுத்து அசந்து தூங்கணும்னு ஆமெல்லாம் போய் ஜெயிச்சிடும். அந்த மாதிரி தான் இந்த சிக்ஸ்டி அபோவ் மார்க் எடுத்தவங்க, சிக்ஸ்டி ஃபைவ் அபோவ் மார்க் எடுத்தவங்க, ஆ நம்மளுக்கு என்ன பிசிக்கல்ல சிங்கிள் ஸ்டார் போட்டா கூட போதும், நம்ம தான் டபுள் ஸ்டாரே போடுறோமே, சரி நமக்கு என்ன சிங்கிள் ஸ்டார் வராதுன்னு கொஞ்சம் அசந்து நீ ரிலாக்ஸா இருந்தீங்கன்னா லாஸ்ட் பார்டர் மார்க் எடுத்தவங்களாம் கூட உங்களுக்கு முன்னாடி கட் ஆஃப் ஓவரால் கட் ஆஃப்ல முன்னாடி வந்து உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நாள் தள்ளி போயிருக்கே, நாட்கள் கூடி இருக்கு, அப்ப கட் ஆஃபும் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப கூடும்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நான் என்ன பொறுத்தவரையும் என்னுடைய கருத்து கணிப்புப்படி கட் ஆஃப் கண்டிப்பா கூடாது. ஓகேங்களா? லாஸ்ட் இயர் என்ன வந்ததோ அந்த செவன்டி ரேஞ்ச்ல இருந்து செவன்டி த்ரீ ரேஞ்சுக்குள்ள தான் வரும் கட் ஆஃப் கண்டிப்பா. அதாவது வந்து ஹையஸ்ட் கட் ஆஃப் வந்து செவன்டி ஃபைவ் இந்த கேட்டகரி இருக்குல்ல, ஏஆர்டிஎஸ்பி ஃபயர்மேன், அதுல வந்து செவன்டி ஃபைவ் தான் ஹையஸ்ட் கட் ஆஃப் வரும். மற்றபடி எல்லாமே வந்து கம்மி கம்மி கட் ஆஃப்ல தான் வரும். ஸோ அதனால பயப்படவே பயப்படாதீங்க, நமக்கு ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால வந்து நான் வந்து கட் ஆஃப் அதிகமாயிடும் நாட்கள் கூடினதுனால, அதனால என்னோட பிசிக்கல் நான் நிறுத்திக்கிறேன், நான் ஐம்பத்தி ஆறுல தான் இருக்கேன், பார்டர் மார்க் தான் இருக்கேன். பார்டர் மார்க் இருக்கதான், ஐம்பத்தி ஆறு தான் இருக்க, நான் இல்லைன்னு சொல்லல. இந்த ஐம்பத்தி ஆறுல இருந்து பதினஞ்சு மார்க் போட்டு நீ வருதோ வரலையோ, ஆனா உன் உழைப்பையே கொடுக்காம நீ வரலன்னு சொல்லிட்டு விலகி போறப்பாரு, அது வந்து ரேஸ்ல பாதிலே கழண்டு போறதுக்கு சமம். அடுத்த எக்ஸாம் உனக்கு இந்த வாய்ப்பு கூட வராது, ரிட்டர்ன் கிளியர் பண்ற வாய்ப்பு கூட வராது. அதனால இந்த முறை கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திட்டு பிசிக்கல்ல உன்னுடைய முழு பொட்டன்ஷியலை கொடுத்துரு. அது செலக்ட் ஆவறியோ ஆகலையோ அது கடைசியில இறைவன் விதிச்ச விதி. அதுக்கு முன்னாடி நீயாவே முடிவு பண்ணிட்டு நாளை என்ற ஒன்னை மறந்துட்டு இன்னைக்கு நீயாவே முடிவு பண்ணிட்டு விலகி போயிடாது. ஓகேவா? சொல்ல வந்த முடிவை கருத்தை கரெக்டா முடிச்சுட்டு பிசிக்கல் முடிச்சுட்டு கிளம்ப பாருங்க, ஈஸியா முடிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு கதையோட முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? நடப்பது எதுவும் நம் கையில் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் எதிர்காலத்துக்கான திட்டத்தை போட்டுட்டு தானே இருக்கீங்க, அதுதானே கான்பிடென்ட். அப்போ எதுவுமே நம்ம கையில இல்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இந்த வருஷமே பிசிக்கான இன்னொரு நோட்டிபிகேஷனும் வெளியாகலாம், அதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னொரு எலெக்ஷன் முடிவுல இன்னொருத்தர் வரும்பொழுது அவர்களும் வந்து இன்னொரு இதற்கு ஏற்பாடு பண்ணி நமக்கு கொடுக்கலாம். ஸோ இவங்களே வந்தாலும் இன்னொரு வந்து சான்சஸ் கொடுக்கலாம். Because பட்ஜெட்லயும் காவலர்துறைக்கு வந்து இதை ஒதுக்கியிருக்காங்க, நிதியை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க உங்களை நீங்களே. அடுத்த தோல்வி அடைந்தவர்கள் அடுத்த எக்ஸாமை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சும்மா பிசிக்கல் எப்படி பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்துன்னு பார்த்துட்டு அவங்களால மன கஷ்டப்பட்டுலாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய டார்கெட் அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு படிச்சுட்டு போற வழியை பாருங்க. அதே மாதிரி பிசிக்கல்ல டேட் தள்ளி போயிடுச்சுன்னு அவங்க வந்து சும்மா இல்லாம இருக்கிறனால இன்னும் எப்படி பயனுள்ள வகையில மாத்திக்கிட்டு நம்மளால நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுன்றதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? So guys, don't lose your hope. அதுதான் என்னால் இந்த ஃபைனலா சொல்ல முடியும். ஸோ பார்த்துட்டே இருங்க கைஸ், பார்த்துக்கலாம். Thank you.